இந்த வீடியோல மகாபாரத போரை கிருஷ்ணர் ஏன் நிறுத்தவில்லை, அவரு இதன் மூலமாக என்ன மக்களுக்கு சொல்ல வர்றாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய விஷயங்கள் இதுல வந்து இருக்கு. கிருஷ்ணர் உண்மையிலேயே ஒரு கடவுள், சர்வ வல்லமை படைத்தவர் என்றால் அவருக்கு இந்த போரை நிறுத்த சக்தி அப்படிங்கிறது இருந்திருக்கும். கோடிக்கணக்கான உயிர்களை அழிவிலிருந்து காப்பாற்றிருக்கலாம். குடும்பங்கள், ராஜ்யங்கள், தர்மம் ஆகியவற்றை அழிக்காமல் இதையெல்லாம் வந்து தடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து நினைச்சிருப்பீங்க. அவர் நினைத்தால் ஒரு போரை ஒரு கணத்துல, ஒரு கண் சிமிட்டுற நேரத்துல ஒரு போரையே வந்து நிறுத்திருக்கலாம். அவருக்கு அந்த அளவுக்கு சக்தி அப்படிங்கிறது இருந்துச்சு. அவருக்கு ஞானம் இருந்துச்சு. அவர் போரை நிறுத்த முயற்சியும் செய்தாரு. அவர் செய்யும் பொழுது என்ன விஷயம் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இவை எல்லாத்தையும் வந்து அவர் நடக்க அனுமதிக்கல. போர் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து முன்வைத்தாரு. இந்த போர் ஒருபோதும் வெற்றியை பற்றியதே கிடையாது, ஒரு நேர்மையை பற்றியது. கிருஷ்ணர் தேரோட்டியாக புயல்ல அசையாமல் நின்று அவர் arjunan க்கு வந்து உதவினார். உண்மையிலேயே மகாபாரதம் உறவினர்களுக்கு இடையே நடந்த போரே கிடையாது. அது மையமாக வைத்து ஒரு யுகத்துக்கே நடந்த ஒரு போர், ஒரு யுகத்தை சுத்திகரிக்க நடந்த ஒரு போர். உலகம் பேராசை, லஞ்சம், லட்சியம் மற்றும் பெருமையில சிக்கி தவிக்குது. தர்மம் கூட அதன் தெளிவை இழந்துருச்சு. இதை சுத்தம் செய்வதற்காக இந்த போர் அப்படிங்கிறது நடத்தப்பட்டதா கூறப்படுது. இன்றைய காலகட்டத்துல நம் மனசுல ஒரு கொடூரமாகவோ அல்லது அலட்சியமாகவோ இந்த விஷயம் அப்படிங்கிறது தோன்றலாம். ஆனால் சனாதன தர்மம் இந்த கேள்விக்கு நேரடியாக பதில அளிக்கல. ஆனா ஆழமான உண்மையை நமக்கு வந்து கொடுக்குது. கிருஷ்ணர் போரை நிறுத்த வந்தவரே கிடையாது, அந்த போர் ஏன் அவசியம் என்பதை காட்ட வந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. போர் நடக்கும் பொழுது உங்கள் பங்கு என்ன என்பதை உணர்த்த அவர் வந்திருக்காரு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. உங்கள் வாழ்க்கையே ஒரு போர்க்களமாக இருக்கும் பொழுது நீங்கள் தர்மத்தில் எப்படி செயல்படுகிறீர்கள் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக நடத்தப்பட்ட போர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அந்த தர்மத்தின் வழியில் நீங்க எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதை உணர இந்த போர் நடத்தப்பட்டதா வந்து சொல்றாங்க. மகாபாரத போரை கிருஷ்ணர் ஏன் நிறுத்தவில்லை அப்படிங்கிறதுக்காக ஒரு சில காரணங்களையும் சொல்றாங்க. கிருஷ்ணர் போருக்கே காரணம் கிடையாது, அவர் அதை வெளிப்படுத்தி இருக்காரு. ஒரு நீர் மாசுபட்டா அதை சுத்தம் செய்வதற்கு எந்த அளவுக்கு நம்ம போராடுகிறோமோ, மக்கள் மனது அப்படிங்கிறது மாசுபட்டுருச்சு, அதை சுத்தம் செய்வதற்காக அந்த போர் அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. கிருஷ்ணர் போரை நிறுத்த முயற்சித்தாரு, அதை நம்ம மறந்துவிடக்கூடாது. அவர் ஒரு அமைதி தூதராக போயிருக்காரு, நிராயுதபாணியாக சென்றிருக்காரு. அவர் பாண்டவர்களுக்கு ஐந்து கிராமங்களை மட்டுமே கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிபந்தனை அப்படிங்கிறது வைக்கிறாரு. அவர் கேட்டது அஞ்சு ராஜ்யத்தையோ சிம்மாசனத்தையோ இல்லை, அவர் வாழ ஒரே ஒரு பகுதியை தான் வந்து கேட்டாரு. ஆனால் துரியோதனன் முகத்தில் சிரித்து கொண்டே, ஊசியின் நுனியில் நூலை நுழைய விடமாட்டேன், அவர்களுக்கு ஒரு செண்டு நிலம் கூட கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மறுத்துட்டாரு. அகங்காரம் அவ்வளவு வீரியமாக இருக்கும் பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள்? அதர்மம் கோரைப்பற்களை விரித்து கொண்டு ஆடும் பொழுது தர்மம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்குமா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் எல்லாமே அந்த இடத்துல வந்து வருது.
இதனாலேயே போர் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டுச்சு. ஆனால் குருட்டுத்தனமாக கிடையாது, ஒரு அர்த்தமுள்ள ஒரு போராக இது விதிக்கப்பட்டது. இது வெறும் இரத்த வெறி காட்சி அல்ல. போர் என்பது நீண்ட பிரபஞ்சத்தின் உச்சகட்டம். பாண்டவர்களும் கௌரவர்களும் இயற்கையான வழியில் பிறந்தவர்களே கிடையாது. திரௌபதி என்னும் நெருப்பிலிருந்து பிறந்தவர்கள். ஒவ்வொரு வீரனும் இந்த தருணத்திற்காகவே பிறந்தார்கள். கிருஷ்ணர் சதுரங்கம் விளையாடவில்லை. அவர் அவதாரமாக அங்கு வந்தவர். உலகை மலர்களால் அலங்கரிக்க அங்கு அவர் வரவில்லை. ஆனால் வேரிலிருந்து இருக்கக்கூடிய களைகளை பிடுங்கி எடுக்க அந்த இடத்தில் வந்திருக்கிறார். சில நேரங்களில் அமைதி என்பது கோழைத்தனமாக நமக்கு காட்சியளிக்கலாம். அதை நாம் அவ்வாறு எண்ணிவிடக்கூடாது. இது ஒரு சங்கடமான தருணம் தான். எல்லா அமைதியும் புனிதமானதல்ல. சில நேரங்களில் வெள்ளை நிற உடையணிந்த பயமும் நமக்கு காட்சியளிக்கும். கிருஷ்ணர் போரை நிறுத்தி இருக்கலாம். ஆனால் என்ன, கௌரவர்கள் ஆட்சி செய்து கொண்டே இருப்பார்கள். அநியாயம் நாட்டின் சட்டமாகவே மாறிவிடும். இந்த உலகமே இதை தொடர்ந்து செய்து கொண்டு கெட்டு போய்விடும் என்பதற்காக இந்த போர் நடத்தப்பட்டதாக வந்து கூறப்படுது. கர்மாவை ஒத்திவைக்க கிருஷ்ணர் வரவில்லை. அதை வழங்க அவர் அங்கே அவதாரம் எடுத்திருக்கிறார். கீதை அவரது உண்மையான ஆயுதம். கிருஷ்ணர் விரும்பியிருந்தால் அவர் வானத்திலிருந்து நெருப்பை பொழிந்து இருக்கலாம். அவ்வாறு தெய்வீக நீதி செயல்படாது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பதிலாக அவர் என்ன செய்தார் அப்படின்னா, அவர் போர்க்களத்தில் நடுவில் நின்றார். அர்ஜுனனின் முழங்கால்கள் தளர்ந்த பொழுது அவர் சொந்த குடும்பத்தோடு போரிடும் எண்ணத்தால் அவரது இதயம் பலவீனம் அடைந்த பொழுது அவர் பகவத்கீதையை வழங்கினார். வெறும் ஒரு உபதேசமான பேச்சு அல்ல, ஆனால் வாழ்க்கை, மரணம், கடமை, ஆன்மா, நேரம், செயல், பற்றின்மை, சரணடைதல் ஆகியவற்றை ஒரு பாடமாக அவருக்கு கற்பித்தார். அதுதான் உண்மையான தெய்வீக தலையீடு. போரை நிறுத்துவதன் மூலம் அல்ல, ஆனால் போர் வீரனை எழுப்புவதன் மூலம். கிருஷ்ணர் போர் நடக்கட்டும் என்றார். ஏனென்றால் சில நேரங்களில் சிலரின் அழிவுதான் உலகத்தை தூய்மைப்படுத்தும் என்றார். அறுவை சிகிச்சை நிபுணர் வெட்டும் பொழுது வலிக்கும், ஆனால் அந்த வெட்டு இல்லாமல் ஒரு உயிரை காப்பாற்ற முடியாது. கிருஷ்ணர் உலகை சாப விமோச்சனத்திலிருந்து காப்பாற்ற வரவில்லை. அவர் தர்ம வழியிலிருந்து உலகை காப்பாற்ற வந்தவர். தர்மம் மோதலை தவிர்ப்பது பற்றியது அல்ல, அதை உணர்வுபூர்வமாக எதிர்கொள்வது. கிருஷ்ணர் எல்லா கஷ்டங்களையும் நீக்கும் கடவுளே கிடையாது. நீங்கள் துன்பத்தில் இருக்கும் பொழுது அவர் உங்கள் பக்கத்தில் இருப்பார். மகாபாரதத்தில் அவர் ஒரு ஆயுதத்தையும் எடுக்கவில்லை. துரியோதனனை அடிபணியவும் சொல்லவில்லை. இவர்களில் குடும்பங்களை மாயாஜாலமாக பேசி ஒன்றிணைக்கவும் இல்லை. அதற்கு பதிலாக அவர் அர்ஜுனனுக்கு ஒரு முக்கியமான உண்மையை புரிய வைத்தார். அவருக்கு வழிகாட்டினார். தர்மம் என்பது நல்லதற்கும் கெட்டதற்கும் இடையான ஒரு தேர்வே கிடையாது என்பதை அவர் புரிய வைத்தார். இது எது எளிதாகவும் எது சரியானதாகவும் இருக்கும் என்பதற்கு இடைப்பட்டது. உங்கள் செயல்பாடுகளை செய்ய உங்களுக்கு உரிமை உண்டு, ஆனால் அந்த செயல்களால் ஏற்படும் விளைவுகளுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. நடப்பது நடக்கட்டும், நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று போரை துவங்கி வைத்தார். இதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தீவிரமான பொறுப்பு அப்படிங்கிறதையும் அவர் வந்து அந்த இடத்துல புரிய வைக்கிறார் பாண்டவர்களுக்கு. சில நேரங்கள்ல அழிவுதான் ஒரு பாதையை தெளிவுபடுத்தும் ஒரு வழியாக அமையுது. கிருஷ்ணர் ராஜதந்திரத்தை முயற்சித்தார். அதர்மம் ஆணவமாக மாறும் பொழுது ராஜதந்திரம் பழி வாங்குவதற்காக அல்ல அப்படிங்கிறத புரிய வைத்தார். மறுசீரமைப்புக்காக இது தேவைப்படுகிறது என்று கூறினார். சனாதன தர்மம் அழிவிற்கு அஞ்சுவதில்லை. உண்மையில் அது ஒரு புனித மும்மூர்த்திகளின் ஒரு பகுதியாகவே கருதப்படுகிறது. அழிவு என்பது சிவபெருமானின் ரூபமாக பார்க்கப்படுகிறது. படைப்பு என்பது பிரம்மாவின் ரூபமாக பார்க்கப்படுகிறது. பாதுகாப்பு என்பது விஷ்ணுவின் அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. இவ்வாறு விஷ்ணுவின் அவதாரமாக பிறந்த கிருஷ்ணர் இறப்பதை பாதுகாக்க இங்கே செயல்படவில்லை. இது ஒரு வித்தியாசமான செயலாக இருந்தாலும் நம் உள்ளே இருக்கும் ஒரு உணர்வை உணர்த்துவதற்காக இவ்வாறு செய்யப்பட்டது. கிருஷ்ணர் கௌரவர்களை ஒரு கண் சிமிட்டி இருந்தால் அழித்திருக்கலாம். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. ஏனென்றால் கடவுள் சீரமைப்பை கட்டுப்படுத்துவதில்லை, அவர் அதை விரும்புகிறார். கீதையில் கிருஷ்ணர் arjunan உக்கு ஒருபோதும் கட்டளையிடவில்லை. அவர் உபதேசம் மட்டுமே செய்தார். நான் உங்களுக்கு உண்மையை காட்டுகிறேன், உங்களுக்கு சரி என்றால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் ஆன்மீக முதிர்ச்சி என்பது. கடவுள் உங்களை காப்பாற்றுவதில்லை, உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவர் ஒரு கருவியாக இருந்து உங்களின் சக்தியை வெளிப்படுத்துவார் என்று கூறினார். வாழ்க்கை உங்களுக்கு உள் வெளிப்புற தர்மீக உணர்ச்சி ரீதியான போர்களை முன்வைக்கும். கடவுள் தலையீடு எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டும் என்று விரும்புவதில்லை. ஆனால் கிருஷ்ணனின் செய்தி இதுதான்: நான் உங்களுக்காக போராட மாட்டேன், ஆனால் நான் உங்களை வழிநடத்துவேன். நான் உங்களின் எதிரிகளை அமைதிப்படுத்த மாட்டேன், ஆனால் நான் உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்துவேன். நான் உங்கள் போரை நிறுத்த மாட்டேன், ஆனால் அதற்குள் எப்படி செயல்படுவது என்பதை உங்களுக்கு கற்பிப்பேன் என்றார். உண்மையான தெய்வீகம் மோதலை நிறுத்துவது அல்ல என்று கிருஷ்ணர் நமக்கு கற்பிக்கிறார். இதன் மூலம் உங்கள் ஆன்மாவை இழக்காமல் அதன் வழியில் நடப்பது தெளிவு என்கின்றார். உண்மையிலேயே மகாபாரதம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இனி கலியுகத்தில் இப்படித்தான் போர்கள் நடக்கும், மனிதர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்பதை உணர்த்துகிறது. இது ஒரு பாடமாக நாம் எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். இது ஒன்றும் இறுதி போர் அல்ல. நாம் எடுக்கும் முடிவுகள் ஒரு சிறந்த பக்குவமான ஒரு திறன் வாய்ந்த அனுபவம் பெற்ற ஒருவரிடமிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை கிருஷ்ணர் உணர்த்தி இருக்கிறார். இந்த வாழ்க்கை எப்போதும் உங்களுக்கு அமைதியை தராது. ஆனால் நீங்கள் தெளிவை தேடினால் கிருஷ்ணர் உங்களை காப்பாற்றுவார். கடவுளாக அல்ல, மாறாக மனதில் ஒரு உபதேசமாக உங்களுக்கு காப்பாற்றுவார் அப்படிங்கிறத நமக்கு வந்து தெளிவுபடுத்துது இந்த விஷயம். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை நீங்க தூய்மைப்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விஷயமே நடக்கும் அப்படிங்கிறத இது வந்து சொல்ல வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பேராகிராஃப் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்க வந்து படிச்சு பார்க்கலாம். இவ்வளவுதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். பாய்.